உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுடைய பூஜை முறை அப்படின்றத சுலபமா செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு சுலபமா பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப இழுத்து இந்த பூஜையை நம்ம செய்யும்பொழுது நடுவுல நமக்கே ஒரு இயலாமை வந்துடும். எப்படா முடிப்போம், எப்படா இலைய போடுவோம், எப்படா தீபாராதனை பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு மனம் நமக்கு வந்துடும். அந்த மனநிலை வரக்கூடாது. அதனால ஆஹ் ரொம்ப சீக்கிரமா பண்ணிட்டோமே பூஜையை அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். மீதி இருக்கிற நேரத்தை நம்மளுடைய பூஜை அறையில நாம அமைதியா உட்கார்ந்து முருகனுக்கு உரிய ஸ்லோகங்களை நாம கேட்கறது, நாமாக்களை எழுதுறது, வேல்மாறல் படிக்கிறது, திருப்புகழ் படிக்கிறது, கந்தர் அனுபூதி படிக்கிறது, கந்தர் அலங்காரம் படிக்கிறது, இப்படி நாம நேரத்தை ஆஹ் பயன்படுத்திக்கலாம். ஆக நம்மளுடைய பூஜை நேரம் அப்படிங்கிறது நீண்ட நேரமாக இருக்கணும். ஆனா அதுல நமக்கான மன அமைதியை தரக்கூடிய நேரம் இன்னும் அதிகமாக இருக்கணும். அதை பார்த்துக்கங்க.